மய மஞ்சளோட பிரயோக முறை. இப்போ வராகி கிட்ட மஞ்சள் போகுது, அதுக்கு பேரு வெறும் மஞ்சள் கிடையாது பிரசாதமா, அதுக்கு மந்திர மய மஞ்சள்னு பேரு. அம்பாள் கிட்ட இருந்து நம்ம கிட்ட வந்துட்டோம்னா அது சக்தி ஊட்டி அம்பாள் கொடுப்பா. அதே மாதிரி பூமிக்கு அடியில விளையக்கூடிய பொருள் எல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னது? கிழங்கு வகை, வேர்க்கடலை, பனங்கிழங்கு, உருளைக்கிழங்கு, கொட்டிக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள் எல்லாம் அம்பாளுக்கு ரொம்ப பிரீத்தி அதிகம். காட்டு பன்றி என்ன பண்ணுது? இந்த பூமியை தோண்டி உள்ள இருக்கக்கூடிய கிழங்கு வகையெல்லாம் சாப்பிடுது. அப்ப எதுக்கு அந்த தாத்பரியம் படைச்சாங்க? வராகிக்கு அந்த பன்றிக்கு பிடிக்கிறதுனால அம்பாளுக்கு பிடிக்கல. அது காரணம் இருக்கு. தாயின் வயிற்றுல நம்ம பிறக்கும் பொழுதே நம்ம சில சில நல்லது கெட்டதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு பிரம்மா எழுதின கணக்கு. அப்ப மனுஷனா பெற, இதெல்லாம் நீ அனுபவி அப்படின்னு சொல்லி நல்லதையும் கொடுக்குது, கெட்டதையும் கொடுக்குது. அப்போ நம்மளுக்கு நல்லது மட்டும்தான் வேணும். அந்த கர்ம வினையை நீக்கிறதுக்காக தான் அந்த கிழங்கு வகையை எப்படி காட்டு பன்றி சாப்பிடுதோ அது போல நம்மளோட பாவ வினைகள் எல்லாம் பிடுங்கி எரியக்கூடிய வல்லமை இந்த வராகி தாய்கிட்ட உண்டு. அதனாலதான் கிழங்கு வகையெல்லாம் படைக்கிறோம். அப்ப கிழங்கு ஊர்ல ஒரு லாரி வண்டி எடுத்து கிழங்கு எடுத்து வந்தா நம்ம கர்ம வினையெல்லாம் போயிருமா? கிடையாது. கிழங்கு படைச்சினாலும் நமக்கு மறுபிறவி இல்லாம ஆயிடாது. எந்த வகையிலையும் எந்த உயிர்களுக்கும் பிற உயிர்களுக்கு மனதால சொல்லால செயலால கஷ்டம் கொடுக்காதபடி நம்ம வாழ்க்கை நடத்தணும்னாதான் நமக்கு மறுபிறவி இல்லாத நிலைமைக்கு வராகி கொடுப்பா. நம்ம வராகி நம்ம போய் விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு நான் பஞ்சமி பூஜை முடிச்சிட்டேன் அவ்வளவுதான் வராகி பூஜை முடிஞ்சிட்டுன்னா கிடையாது. ஆத்மார்த்தமா இருக்கணும். நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் வந்து நம்ம ரத்தத்துல கலக்கணும். ஜெய் வராகி, ஜெய் ஜெயவராகி, ஜெய் வராகி, ஜெய் ஜெயவராகி, அம்மா வராகி, தாயே வராகி, தாயே வராகி, சரணம் வராகி, மகா முத்துவராகி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாமாவளியை சொல்ல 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 நமக்கு ஒரு ஆத்ம சக்தி உண்டாயிடும். முடியாத காரியத்தையும் முடிக்க வைப்பா வராகி. ஒரு எலுமிச்சம்பழம் கையில வச்சிருக்கோம், ஒருத்தவங்க ரொம்ப உடம்பு முடியல, ரொம்ப மனசு ஒடிஞ்சு உங்ககிட்ட வராங்க, நீங்க அம்மாவை வேண்டி அந்த வெறும் எலுமிச்சம்பழத்தை கொடுத்தாலே போதும், அவங்க நல்லாயிடுவாங்க. அந்த சக்தி வராகி கொடுப்பா. ஐயும் கிளியும் சவ்வும் வராகி வாவா, என் முகத்திலும் என் மனத்திலும் என் நாவிலும் நின்று பேசு நமசிவாயா, நானே நீயாய் நீயே நானாய் நிற்க சுவாகா அப்படி சொன்னா அம்மா வந்து அதை கண்டிப்பாக முடித்து கொடுப்பார். நாம சங்கீர்த்தத்துக்கு அப்பேற்பட்ட சக்தி அதிகம். ஒரு சின்ன கதை சொல்றேன், ஏன்னா கதைனா எல்லாரும் விருப்பமா கேட்பாங்க இல்லையா? ஒரு ராஜா, இந்த ராஜா வந்து நிறைய செல்வங்கள் வச்சிருந்தார். வரவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டு வஸ்திர தானம் எல்லாம் கொடுத்து ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி எல்லாரும் அனுப்பிட்டே இருந்தார். அப்ப ஒருத்தர் என்ன பண்ணாரு, எல்லாருக்கும் குடிச்சிருக்கும்போது ராஜா வாழ்கன்னு சொல்லிட்டு போனாங்க. எப்பயுமே யாராவது கொடுத்தாங்கன்னா அவங்க வாழ்கன்னு சொல்றது வழக்கம் இல்லையா, சொல்லிட்டு போனாங்க. அப்ப அவர் என்ன பண்ணாரு, கையில வாங்கிட்டு அரகரா சிவசிவா அப்படின்னு சொன்னாரு. ராஜா வந்து கொஞ்சம் கவனிக்கல, சரி விட்டாரு. அப்ப மறுநாள் வந்தாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு வஸ்திர தானம் கொடுத்தாங்க. திருப்பி வந்தாரு. அவர் கரெக்டா கிட்ட வரும்போது அரகரா சிவசிவா அப்படின்னு சொன்னாரு. ராஜா கூப்பிட்டாரு, இங்க வா, அரகரா சிவசிவாவை இதை கொடுத்தாரு, உனக்கு சாப்பாடு போட்டது நானு, உனக்கு துணிமணி கொடுத்தது நானு, உனக்கு பணம் கொடுத்தது நானு, என் பேர் சொல்லாம சிவனோட மந்திரத்தை சொல்றியே, இல்ல சிவன் தான் உங்களை கொடுக்க வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாரு. இன்னொன்று இந்த மாதிரி சொன்னா உனக்கு நான் எதுவும் உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா மறுபடியும் சாப்பாடு போடுறாங்க, மறுபடியும் வஸ்திரம் கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, கிட்ட வராங்க, அரகரா சிவசிவான்னு சொல்றாங்க. யோ, நான் ஏற்கனவே உன்னை சொல்லியிருக்கேன், என்ன பேர் சொல்லணும்னு சொல்லி உட்காரு, நான் அப்படியே ஒரு பவனி மாதிரி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ராஜா போறாரு. போனோடனே பார்த்தா ஒரு மாமரத்தை பாக்குறாரு, மாம்பழம் எல்லாம் பழுத்து அப்படியே தொங்குது, சாப்பிடுற மாதிரி ரெடியா இருக்கு. ராஜாக்கு ஒரே சந்தோஷம். கிட்ட போய் நல்லா சாப்பிட்டாரு. சாப்பிட்டு பழங்கள்லாம் எடுத்து வந்து, சரி நம்ம சாப்பிட்டோம், அவன் பசியோட கிடக்குறான், ரெண்டு பழத்தை எடுத்துட்டு போய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பழத்தை எடுத்து வந்து கொடுக்குறாரு. கொடுத்தோடனே அவர் கையில வாங்கிட்டு என்ன சொல்றாரு, அரகரா சிவசிவான்னு. யோ அடிச்சிருவோன்னே அப்படின்னு சொல்றாரு. நான் தானே இப்ப நான் வந்து எடுத்து வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு, எப்படி நீ அரகரா சிவசிவா சொல்ற, எந்த விதத்துலயா சொல்ற, அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நான் கொண்டு போய் பழத்தை எடுத்து வந்து கொடுத்தேன், அரகரா சிவசிவான்னு சொல்றிய அப்படின்னு சொன்னா அப்ப பேசுறாரு அவரு, ராஜா நீங்க யாரு, இந்த நாட்டுக்கு மன்னன், நான் யாரு, நான் சாதாரண பிரஜை. இந்த சாதாரண பிரஜைக்கு அரகரா சிவசிவான்னு சொன்ன காரணத்தால இந்த நாட்டு மன்னனோட கையால எனக்கு சாப்பாடு கிடைச்சது இன்னைக்கு. அப்ப இந்த நாமத்துக்கு எப்பேற்பட்ட வலிமைன்னு பாத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப ராஜா சொல்றாரு, இனிமே நானும் அரகரா சிவசிவான்னு சொல்லணும், இல்லைன்னா நான் நீ ஆயிடுவேன், நீ நான் ஆயிடுவேன், மாறி போயிடுவோம். இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, கடவுளோட நாமாவளியை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா எந்த இஷ்ட தெய்வமா இருந்தாலும் எந்த உபாசன தெய்வமா இருந்தாலும் அந்த நாமாவளியை நம்ம சொல்ல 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 அதுக்கு தனித்துவ சக்தி வந்துடும். ஓம் நமோ நாராயணா பெருமாளை கும்பிடுறவங்க சொல்லுவாங்க. இப்ப ஏதாவது கீழே விழுந்துட்டோம்னா கூட ஐயோ எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஐயோ சொல்லவே கூடாது. யம தர்மராஜாவோட மனைவி பேரு ஐயோ தேவி. யம தர்மராஜாவோட மனைவி பேரு ஐயோ தேவின்னு பேரு. அப்போ பெருமாளை கும்பிடுறவங்க காலில் அடிச்சு சொல்லுவாங்க நாராயணா. ஏதாவது தகாத வார்த்தை சொல்லிட்டோமா நாராயணா நாராயணா சிவசிவா. அப்போ அது போல நமக்கு வராகியம் தான் கும்பிடணும்னு சொல்லல. ஏன் எனக்கு இஷ்ட தெய்வம் வராகி, அதுக்காக நீங்க எல்லாரும் வராகி கும்பிடுங்க நான் சொல்ல மாட்டேன். யாருக்கு ஆத்ம சக்தி, எந்த தெய்வத்தை நம்ம கும்பிட்டாலும் சரி, எப்பேற்பட்ட கடவுளை தரிசனம் பண்ணாலும் சரி, ஆனா அந்த உருவம் மட்டும் நமக்கு தெரியும். வேற தெய்வத்தை நம்ம பார்த்தாலும் அது வராகியாவே கண்ணுக்கு தெரியும். அது போல அப்படி இருந்தாதான் அது நம்மளோட இஷ்ட தெய்வம், நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வம்னு பேரு. அதனால அந்த வைராக்கியத்தை எந்த காலம் எந்த சூழ்நிலையும் விடக்கூடாது. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரிதான், தெய்வத்திட்ட நம்ம என்ன கேட்கணும் தெரியுமா? எனக்கு கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை கொடுன்னு கேட்கக்கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியத்தையும் பக்குவத்தையும் எனக்கு கொடுத்தாயே அப்படிதான் நம்ம கேட்கணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து காளி தேவி கிட்ட காளி பிரசன்னம் ஆயிட்டா, பதவிதம் பத்திரகாளி நிக்கிறா, நாக்கடி தொங்க போட்டு உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ராமகிருஷ்ணன் சொல்றாரு, தாயே எனக்கு நிறைய கஷ்டத்தை கொடு.
ராமகிருஷ்ணா என்ன ஆச்சரியம், எல்லாரும் எனக்கு கஷ்டமே வேணாம், அது வேணாம், இது வேணும்னு சொல்லுவாங்க. நீ என்னன்னா கஷ்டம் வேணும்னு சொல்றீங்க, எதுக்கு அந்த எது தெரியுமாப்பா நான் கேட்டேன்? கஷ்டம் எனக்கு கஷ்டம் வந்தாதான் நான் உன்னை நினைப்பேன். கஷ்டம் இல்லைன்னா தெய்வத்தை நினைக்க மாட்டோம். நமக்கு எல்லாமே கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, பணம் கிடைச்சிச்சு, வீடு கிடைச்சிச்சு, கார் கிடைச்சுன்னா கோயில் வருவோமா? மறந்துடுவோம். அதனால ராமகிருஷ்ணர் வந்து அந்த வைராக்கிய எண்ணத்தை வளர்க்கறதுக்காகவே காளி தேவி கிட்ட கஷ்டத்தை நிறைய குடு அப்படின்னு சொல்றாங்க. ரமண மகரிஷி வந்து கால் புழு வந்துச்சு, புண்ணா போச்சு கால். திருவண்ணாமலையில உட்கார்ந்து இருக்காரு. சிஷ்யர்கள் எல்லாம் சொல்றாங்க, ஐயா நீங்க நினைச்சா இதை சரி பண்ணலாமே, மருத்துவர்கள் எல்லாம் இந்த புண்ணு சரி பண்ணலாமே, உங்களோட ஆத்ம ஞான சக்தியை வச்சே இந்த புண்ணை சரி பண்ண முடியுமே, நீங்க ஏன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு. அதுக்கு அவரு ஒரு பதில் சொல்றாரு, ஒரே பதில் தான், என்னோட கர்ம வினைய இந்த ஜென்மத்திலேயே நான் கழிச்சு முடிக்கிறேன். நான் மறுபடியும் இதை சரி பண்ணிட்டேன்னா மறுபடியும் வேற எதுக்காக நான் பிறக்கணும், நான் பிறவா நிலை இருக்கணும் தான்ப்பா நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நம்ம அந்த அளவுக்கு மகான்கள் லெவல்ல நம்ம போக. நரசிம்ம சாமிக்கு பானகம் ரொம்ப பிடிக்கும், பிரத்யங்கரா தேவிக்கு பானகம் ரொம்ப பிடிக்கும், வராகிக்கு பானகம் ரொம்ப பிடிக்கும். வாங்கி கொடுத்தோம்னா நமக்கு கண்டிப்பாக புண்ணியம் வந்து சேரும். இவ்வளவு தூரம் பொறுமையா நான் சொன்னதுக்கெல்லாம் நீங்க எல்லாரும் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வராகியோட அருள் பரிபூர்ணமா நடக்கும். என்னையா வராகி பாட்டா பாடிடுவோம். உன் பாதம் நான் தொழுவேன் ஓடி வாங்கம்மா,
உன் பாதம் நான் தொழுவேன் ஓடிவா அம்மா.
மானே மரகதமே ஓடி வாங்கம்மா,
மானே மரகதமே ஓடிவா அம்மா.
மணிமகுடம் அணிந்தவளா ஓடி வாங்கம்மா,
மணிமகுடம் அணிந்தவனே ஓடிவா அம்மா.
சங்கு சக்கரம் ஏந்திக்கிட்டு ஓடி வாங்கம்மா,
சங்கு சக்கரம் ஏந்திக்கிட்டு ஓடிவா அம்மா.
சக்தி காவலானவளா ஓடி வாங்கம்மா,
சக்தி காவலானவனே ஓடிவா அம்மா.
ஏற்கலப்பை எடுத்துக்கிட்டு ஓடி வாங்கம்மா,
ஏற்கனவே எடுத்துக்கிட்டு ஓடிவா அம்மா.
ஏழைகளை வாழ்விக்க ஓடி வாங்கம்மா,
ஏழைகளை வாழ்விக்க ஓடிவா அம்மா.
உலக்கை எடுத்துக்கிட்டு ஓடி வாங்கம்மா,
உலக்கை எடுத்துக்கிட்டு ஓடிவா அம்மா.
ஊர் காக்கும் முத்தமியே ஓடி வாங்கம்மா,
ஊர் காக்கும் உத்தமியே ஓடிவா அம்மா.
கட்டு சேலை கட்டிக்கிட்டு ஓடி வாங்கம்மா,
கட்டு சேலை கட்டிக்கிட்டு ஓடிவா அம்மா.
பக்தர்களின் குரல் கேட்டு ஓடி வாங்கம்மா,
பக்தர்களின் குரல் கேட்டு ஓடிவா அம்மா.
மாலை அணிந்துகிட்டு ஓடி வாங்கம்மா,
மாலை அணிந்துக்கிட்டு ஓடிவா அம்மா.
கற்பகமே அற்புதமே ஓடி வாங்கம்மா,
கற்பகமே அற்புதமே ஓடிவா அம்மா.
சித்தர்களை பந்தாட ஓடி வாங்கம்மா.
துஷ்டர்களை பந்தாட ஓடிவா அம்மா.
துர்க்கை வடிவானவளா ஓடிவா அம்மா.
துர்க்கை வடிவானவளே ஓடிவா அம்மா.
ஓடிவா வாராகி ஓடிவா அம்மா.
ஓடிவா வாராகி ஓடிவா அம்மா.
உன் பாதம் நான் தொழுவேன் ஓடிவா அம்மா.
உன் பாதம் நான் தொழுவேன் ஓடிவா அம்மா.
சாம்பிராணி வாசத்திலே ஓடிவா அம்மா.
சாம்பிராணி வாசத்திலே ஓடிவா அம்மா.
சத்தனே மந்திரமே ஓடிவா அம்மா.
ஓடிவா அம்மா.
ஓடிவா வாராகி ஓடிவா அம்மா.
ஓடிவா வாராகி ஓடிவா அம்மா.
உன் பாதம் நான் தொழுவேன் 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 ஓடிவா அம்மா.
ஓடிவா அம்மா.
ஓடிவா அம்மா.
ஓடிவா அம்மா.
ஓடிவா அம்மா.
தேரிட்ட நிந்தை செய்தேன் நீரிட்டவர்க்கு வெளிவருமோகம் நின் அடியவர்பால் மாறிட்டவர் தம்மை வாலாயுதம் கொண்டு வெட்டி இருகூரிட்டு எறிய வருவாய். வாராகி குலதெய்வமே வாராகி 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 என்று சீரான அன்புடன் நான் அழைத்தால் என் அன்னை வாராதிருப்பாளோ? வந்து நான் கேட்கும் வரங்களை தராதிருப்பாளோ? காண கிடைக்காத தங்கமம்மா எங்கள் அன்னை வாராகி கருணை கடலம்மா. என் அன்னை வரம் கொடுத்தால் தப்பாதம்மா. என் அன்னை கனி கொடுத்தால் தப்பாதம்மா. சொன்ன வாக்கு வைக்காதம்மா. ஈரேழு லோகம் சென்றாலும் இவள் போல் தெய்வம் உண்டோ அம்மா. காண கிடைக்காத தங்கம் அம்மா எங்கள் அன்னை வாராகி கருணை கடலம்மா. பாலவாராகி ஞானவாராகி பிருகத் வாராகி பிரத்யக்ஷ வாராகி லகு வாராகி சிம்மரூட வாராகி மகிஷரூட வாராகி வியாக்ரூட வாராகி அஸ்வரூட வாராகி ஆதி வாராகி.